ஹலோ யுவர்ஸ், நான் உங்கள் சுஜிதா. பொதுவாவே ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ முதல் முதல்ல அறிமுகமாகறப்பவோ இல்ல அவங்க ரெண்டு பேரும் நண்பர்களா பழகுறப்பவோ, ஏன் அவங்க ரெண்டு பேரும் காதலர்களா மாறப்ப கூட அவங்க ரெண்டு பேருக்கும் இல்லாத ஒரு ஈகோ, ஒரு சண்டை, ஒரு பிரச்சனை கல்யாண வாழ்க்கையில ஏன் வருது, எதனால கல்யாணத்துக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் உருவாகுது அப்படிங்கறத அழகா விளக்கக்கூடிய ஒரு கதை தான் திரு ஜெயகாந்தன் அவர்கள் எழுதின Oru Nadigai Nadagam Paarkiraal அப்படிங்கிற இந்த கதை. இந்த புக்கோட சம்மரியை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த கதையோட முக்கியமான கதாபாத்திரங்கள் கல்யாணி, ரங்கா அப்படிங்கிற இந்த தம்பதி தான். கல்யாணி அப்படிங்கிறவ ஒரு நாடக நடிகையா இருப்பா. அவளோட வேலையே அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அரங்கத்துக்கெல்லாம் போய் மேடையில ஏறி நாடகம் போடுறதா இருக்கும். இவளுக்கு அண்ணாசாமி அப்படின்னு அவ கூட ஒரு வெல்விஷர் ஒருத்தர் இருப்பாரு. அவர் வந்து கல்யாணியோட அப்பாவுக்கு ஃப்ரெண்டா இருந்திருப்பாரு. கல்யாணியோட அப்பா இறந்ததுனால இவரோட ஆபீஸ்லயே கல்யாணிக்கு ஒரு வேலையும் வாங்கி தருவாரு. இப்படியே இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆனதுக்கு அப்புறமா கல்யாணியோட சேர்ந்து இவர் வந்து ஒரு நாடக குழு அமைப்பாரு. அதுல வந்து முதன்மை நடிகையாவோ அதுக்கு தலைவியாவோ கல்யாணி இருந்துகிட்டு இருப்பா. அங்க இருக்கக்கூடிய மத்த வேலைகள் எல்லாம் செய்யறது, இந்த முக்கியமான விஷயங்களை எல்லாம் வாங்கி தரது, இந்த வேலையெல்லாம் அண்ணாசாமி பாத்துக்குவாரு. இப்படி இவங்க ரெண்டு பேரும் ஒரு நாடக குழுவை நடத்திக்கிட்டு இருப்பாங்க. ரங்கா அப்படிங்கிறவன் வந்து ஒரு பத்திரிகை நிருபரா இருப்பான். அவனுடைய வேலையே கலைத்துறையில இருக்கக்கூடிய இந்த மாதிரி நாடகங்களாகட்டும், இந்த மாதிரி க கதைகளாகட்டும், இதை எல்லாத்தையும் விமர்சனம் பண்ணி பத்திரிகையில எழுதுறதா தான் இருக்கும். அவன் வந்து ஒரு காலத்துல வந்து பொலிட்டிஷியன்ஸ் எல்லாம் கேள்வி கேட்டு பத்திரிகையில எழுதிட்டு இருந்திருப்பான். அது வந்து ஒரு கட்டத்துல மிகப்பெரிய பிரச்சனையானதுனால நீ இனி அரசியலுக்கு போக கூடாது அப்படின்னு சொல்லி அவனை தூக்கி கலைத்துறையில போட்டிருப்பாங்க. கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு முன்னாடியில இருந்தே அவன் வந்து இந்த மாதிரி பத்திரிகையில கதை எழுதுறது, நிறைய கதைகள் எழுதுறதுன்னு சொல்லி இப்படி இருந்துட்டு இருந்திருப்பான். இப்படி இருக்கும் பொழுது ஒரு தடவை அண்ணாசாமி வந்து மேடையில இருக்கிறப்ப கீழே ரங்கா இருக்கிறத பாத்துருவாரு. உன்னையெல்லாம் யாரும் அரங்கத்துக்குள்ள விட்டா நீ வெளியில போ அப்படின்னு சொல்லி சண்டை போடுவாரு. ஏன்னா ரங்கா வந்து எந்த நாடகத்தை விமர்சனம் பண்ணி எழுதினாலும் அதை கிழி கிழின்னு போட்டு கிழிச்சிருவான். இந்த நாடகத்துல இது சரியில்லை, அது சரியில்லை, இது பிரச்சனை, அது பிரச்சனைன்னு நெகட்டிவாவே தான் எழுதுவான். அதனாலேயே அண்ணாசாமிக்கு வந்து ரங்காவை பிடிக்காது. இப்படி சண்டையானதுக்கு அப்புறமா ரெண்டு வந்து ரெண்டு பேர் குழு குழுவா சேர்ந்துகிட்டு நிறைய பேர் அண்ணாசாமி பக்கமும் நிறைய பேர் ரங்கா பக்கமும் பேச ஆரம்பிச்சு சண்டையை பெருசுபடுத்திடுவாங்க. இதெல்லாம் கவனிச்ச ரங்கா ஒரு சேர் மேல ஏறி நின்னு நானே வெளியில போயிடுறேன், இப்படி எல்லாரும் பிரச்சனை பண்ணாதீங்கன்னு சொல்லி அவன் இறங்கிடுவான். அப்பதான் அண்ணாசாமி தான் பண்ணது தப்புங்கிறத உணர்ந்துகிட்டு ரங்கா கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக அவனை தனியா ஒரு ரூம் குள்ள கூட்டிட்டு போய் உட்கார வச்சிருப்பாரு. அந்த ரூம்ல தான் கல்யாணி வந்து அடுத்த சீனுக்காக மேக்கப் போட்டுக்கிட்டு இருப்பா. அப்படி இருக்கும் பொழுது அவ கண்ணாடி வழியா ரங்காவை பாப்பா. கிட்டத்தட்ட பத்து வருஷமாவே ரங்கா அப்படிங்கிற பேரை அவ நியூஸ் பேப்பர்ல பாத்திருந்தாலும் இன்னைக்குதான் ஒரு ஆளா அவனை நேர்ல பாக்குறா. இப்படி இவங்க ரெண்டு பேரும் அறிமுகமாகி பழக ஆரம்பிப்பாங்க. ரங்கா வந்து ஒரு ஆறு மாசமாவே கல்யாணி வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டே இருந்துட்டு இருப்பான். ஆனா கல்யாணத்தை பத்தி ரெண்டு பேருமே பேச மாட்டாங்க. அப்ப அண்ணாசாமி வந்து ஒரு நாள் வந்து கல்யாணி கிட்ட கேட்பாரு, இப்படியே இருந்துட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம், ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்ல, நீ கல்யாணம் பண்ணாம இருக்கிறது ரொம்பவே தப்பான விஷயமா இருக்கு, வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து மனசு சம்மந்தப்பட்டதும் உடம்பு சம்மந்தப்பட்டதும் மட்டும் கிடையாது, அதுல சமூகம், பொருளாதாரம் இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் உள்ளடக்கி இருக்கு அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா கல்யாணிக்கு இதை ரங்கா கிட்ட கேட்கறதுக்கே கஷ்டமா இருக்கும். நம்ம கல்யாணம்னு சொல்றது நம்ம அவனை சந்தேகப்படுறதா அவன் நினைச்சுக்க கூடாதுங்கிறதுக்காக அவ அதை பத்தி கேட்காமயே இருப்பா. ஆனா ரங்கா வந்தோன்னு அண்ணாசாமியே அதை சொல்லிடுவாரு. சொன்னானா ரங்காவும் அதுக்கு ஒத்துக்கிட்டு அவன் கல்யாணம் பண்ணிக்குவான். இவன் வந்து ஆதிகேசவலு நாயக்கர் தெரு அப்படின்னு ஒரு தெருவுல வந்து முதல்ல குடியிருப்பான். இவனுக்கு வந்து இப்ப ஒரு சில பேருக்கு தேசபக்தி இருக்கிற மாதிரி இவனுக்கு அந்த தெரு மேல பக்தின்னு சொல்லலாம். அந்த தெரு வந்து இவங்க தாத்தா பேர்ல இருக்கக்கூடிய தெரு. அந்த தெருவுல இருக்கக்கூடிய எல்லாருமே இவனுக்கு சுத்தி சுத்தி சொந்தக்காரங்களா இருப்பாங்க. அங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இவன் ஜாதிக்காரங்களா இருந்துட்டு இருப்பாங்க. அதனால இவன் வந்து அந்த வீட்டுல தங்கி இருக்கிறவங்கள வந்து சின்ன நைனா, அப்புறம் அவங்க அந்த சின்ன நைனாவோட ஒய்ஃப வந்து தொத்தா அப்படின்லாம் தான் கூப்பிட்டுட்டு இருப்பான். அவங்களோட வீட்டுல வந்து ஒரு சின்ன ரூம்குள்ள இவன் இருப்பான். இவனுக்கு வந்து நேர நேரத்துக்கு டீ வந்து எய்தாப்புல கடையில இருந்து ஒரு பையன் கொண்டு வந்து கொடுத்துருவான். மத்தபடி சாப்பாடெல்லாம் வெளியில சாப்பிட்டுக்குவான். இப்படிதான் வந்து இவன் வாழ்ந்துகிட்டு இருப்பான். இவனுக்கு வந்து கல்யாணம் ஆகி அவன் மனைவி இறந்து அந்த குழந்தைய வந்து மனைவி வீட்டுல இருந்து எடுத்துட்டு போயிடுவாங்க. இந்த விஷயத்தை எல்லாமே இவன் கல்யாணி கிட்ட சொல்லியிருப்பான். இவன் வந்து கல்யாணியோட ஒரு போட்டோவை வாங்கிட்டு வந்து இந்த ரூம்குள்ள வச்சிருப்பான் ரொம்ப நாளா. நிறைய நாளா அது வந்து யாருமே கேள்வி கேட்காம இருப்பாங்க. ஒரு நாள் வந்து அந்த வேலைக்கார பொண்ணு வந்து இது என்ன போட்டோ அப்படின்னு கேட்டா அவ கேக்குறப்ப அவன் வந்து சொல்லிடுவான், இந்த பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு. அப்ப அவன் ஜாதிக்காரங்க யாருக்குமே இது வந்து பிடிக்காது. இருந்தாலும் அவங்க எல்லாரையும் எதிர்த்துக்கிட்டு இவன் வீட்டை விட்டு வெளியில வந்துருவான். இப்படி வந்து இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு புது வீட்டுக்கு குடி போயிடுவாங்க. புது வீட்டுக்கு எதிர்த்தாப்புல ஒரு கோவில் இருக்கும். அந்த கோவில் மணி காலையில எப்ப அடிக்குதோ அப்பதான் அவன் முழிக்கக்கூடிய நேரமா இருக்கும். கல்யாணி வந்து அவ வீட்டுல இருந்து வரப்போ அவளுக்கு பிடிச்ச ரோஜா செடியெல்லாம் எடுத்துட்டு வந்து இந்த வீட்டுல ஒவ்வொன்னா நட்டுக்கிட்டு இருப்பா. இப்பதான் முதல் முதல்ல கல்யாணிக்கும் ரங்காக்கும் ஒரு குட்டி பிரச்சனை வர ஆரம்பிக்கும். அவன் அவனுக்கு வந்து ஆக்சுவலா ரோஜா செடி வளர்க்குறதோ இல்ல குரோட்டன்ஸ் வளர்க்குறதோ பிடிக்காது. அவன் வந்து அதெல்லாம் ஆடம்பரம் அப்படின்னு நினைப்பான், தேவையில்லாத செலவு அப்படின்னு நினைப்பான். ஆனா கல்யாணி வந்து இது எவ்வளவு அழகா இருக்கு, இது மொட்டு இருக்கும் பொழுதும் மலரும் பொழுதும் அதை ரசிக்கிறதுக்கே சந்தோஷமா இருக்கு அப்படின்னு அவ சந்தோஷத்துக்காக அதை வளர்த்துக்கிட்டு இருப்பா. அப்ப வந்து அவன் கேட்பான், அவன் வந்து இந்த ரோஜா செடி ஏன் வளர்க்குற அப்படின்னு கேக்குறப்ப இது எனக்கு சந்தோஷமா இருக்குன்னு அவ பதில் சொல்லுவா. அப்ப வந்து அவன் மனசுக்கு வினோதமா ஒரு எண்ணம் தோணும். நம்ம வந்து நம்ம சொந்தக்காரங்க நம்ம ஜாதிக்காரங்கன்னு எல்லாரையும் இவளுக்காக தூக்கி எறிஞ்சிட்டு வந்திருக்கோம். ஆனா இவ ஒரு ரோஜா செடியை கூட நம்மளுக்காக விடாம எடுத்துட்டு வந்திருக்கா, எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்க நட்டு வச்சு வளர்த்திக்கிட்டு இருக்கா, அப்ப நமக்காக இவ எந்த தியாகமும் பண்ண மாட்டா போல இருக்கு அப்படின்னு தோணும். இப்படி தோண ஆரம்பிச்ச விஷயம் அவன் மனசுல வந்து நிறைய நிறைய எண்ணங்கள் இதே மாதிரி விதைச்சுக்கிட்டே இருக்கும். அடுத்தடுத்து பத்திரிகையில வந்து ரெண்டு காதலர்கள் வந்து தூக்கு போட்டு இறந்துட்டாங்கன்னு ஒரு நியூஸ் இருக்கும். அதை வந்து கல்யாணி கிட்ட கொடுத்து படிச்சு படிச்சு பார்க்க சொல்லுவான். இது வந்து எதுக்காக செய்வான்னா, கல்யாணியோட வீட்டுல பட்டு அப்படின்னு ஒரு பொண்ணு இருந்திருப்பா. அந்த பொண்ணு வந்து கல்யாணியோட வீட்டுல வந்து நாடக ரிகர்சல் எல்லாம் நடக்கும். அப்ப வந்து தபேலா வாசிக்கக்கூடிய ஒரு பையன் தாமு அப்படிங்கிற பையனை வந்து விரும்பி கல்யாணம் பண்ணியிருப்பா. அவ வந்து அவங்க அம்மா கிட்ட ரொம்ப பிரச்சனை பண்ணி தாமு இல்லைன்னா நான் செத்துருவேன் அப்படின்லாம் சொல்லி அவனை கல்யாணம் பண்ணியிருப்பா. அவ வந்து தாமு இல்லைன்னா செத்துருவேன் அப்படின்னு சொல்றது மத்த எல்லாருக்குமே பெரிய விஷயமாவும் சீரியஸான ஒரு விஷயமாவும் தோணும். ஆனா கல்யாணிக்கு மட்டும் அது அப்படி தோணாது. அவ குழந்தைத்தனமா சொல்ற மாதிரியும் அவ வந்து மிரட்டுறதுக்காக இப்படி எல்லாம் பேசுற மாதிரியும் அவளுக்கு வந்து தோணும். ஆனா அதை வந்து வெளிப்படையா காமிச்சுக்க மாட்டா. இப்படி வந்து அந்த பட்டுவுக்கும் தாமுக்கும் கல்யாணம் ஆகி முடிஞ்சிரும். இந்த விஷயத்த பத்தி ரங்காவும் கல்யாணியும் பேசும் பொழுதெல்லாமே ரங்க அவன் வந்து கல்யாணி வந்து அவ பண்ணது தப்பு அப்படிங்கிற மாதிரியே தான் சொல்லுவா.
இவன் வந்து இந்த நியூஸ் பேப்பரை காமிச்சு சொல்லுவான், இதுல பாரு ரெண்டு காதலர்கள் இந்த மாதிரி இறந்திருக்காங்க, காதல்ங்கிறது இதுதானே, ஒருத்தருக்காக ஒருத்தர் தியாகம் பண்ணணும், ஒருத்தருக்காக ஒருத்தர் விட்டு கொடுக்கணும், அப்படி இருந்தது தானே காதல், அவன் இல்லைன்னா நான் செத்துருவேன்னு சொல்றது எவ்வளவு மனப்பூர்வமான விஷயம்னு யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லுவான். ஆனா அவ வந்து என்ன சொல்லுவானா, காதல் அப்படிங்கிற விஷயத்துக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அர்த்தம் வச்சிருக்காங்க, இதுதான் காதல் அதுதான் காதல்னு அதுக்குன்னு டிஃபைன்டா ஒண்ணுமே கிடையாது, ஒரு ஒருத்தரும் எதை காதல்னு நினைக்கிறாங்களோ அதுதான் அவங்களுக்கு காதலா தெரியுது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு சின்சியரா இருக்கேன், உங்களுக்கு ஹானஸ்டா இருக்கேன், உங்களோட கம்பேஷனேட்டா இருக்கேன், இதைத்தான் காதல்னு நான் நம்புறேன். நீங்க எப்ப வந்தாலும் உங்களுக்கு சின்சியரா நான் நடந்துக்கிறேன், நீங்க இல்லாத நேரங்கள்லயும் உங்களுக்கு ஹானஸ்டா நான் உண்மையா இருந்துகிட்டு இருக்கேன், உங்களோட எப்பவுமே ஒரு ஃப்ரெண்டு மாதிரியும் காதலி மாதிரியும் மனைவி மாதிரியும் கம்பேஷனேட்டான ஒரு வாழ்க்கை வாழறேன், இதைத்தான் காதல்னு நான் நம்புறேன், மத்தபடி காதலுங்கிற வேற எந்த விஷயமும் வாழ்க்கைக்கு தேவைப்படுறதா நான் நினைக்கல அப்படின்னு சொல்லுவா. இதை வந்து அவன் எப்படி புரிஞ்சுக்குவான்னா, நம்ம மேல இவளுக்கு காதலே இல்ல போல இருக்கு, இவ காதலே வாழ்க்கைக்கு தேவையில்லைன்னு சொல்றானா அப்ப நம்மள காதலிக்காமலே ஒரு வசதிக்காக இவ நம்மள வச்சுட்டு இருக்கா, எப்படி ஒரு ரோஜா செடி அவளுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குதோ, எப்படி நாடகம் நடிக்கிறது அவளுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குதோ, அந்த மாதிரி நம்ம அவ கூட இருக்கிறது அவளுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது, அதை தாண்டி மத்தபடி இவளுக்கும் நமக்கும் எந்தவித பந்தமும் இல்ல அப்படிங்கிற மாதிரி அவன் மனசுல அதை புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருவான். இப்படி வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து தொடர்ந்து அதுக்கப்புறமா வர ஆரம்பிக்கும். ஒவ்வொரு தடவை இந்த மாதிரி வாக்குவாதம் வரும்பொழுதும் கல்யாணி வந்து அந்த விஷயத்த பத்தி பேசுறான்னா அந்த விஷயத்த அதோட அவ வந்து நிறுத்திக்குவா, அதுக்கு மேல அதை பத்தி யோசிக்கவோ இல்ல அதை வந்து நினைச்சிட்டே இருக்கவோ மாட்டா. ஆனா ரங்கா வந்து அந்த ஒவ்வொரு விஷயத்தையும் தான் மனசுக்குள்ள வந்து புதைச்சுக்கிட்டே வருவான். அப்படின்னா இவளுக்கு நம்ம மேல அன்பு கிடையாது, அப்படின்னா இவ இப்படி நினைக்கிறா, அதனாலதான் இவ நம்ம கிட்ட இப்படி நடந்துக்கிறா அப்படின்னு அவனா ஒரு ஒரு அர்த்தம் புரிஞ்சு தான் மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டே இருப்பான். ஒரு நாள் திடீர்னு தான் பழைய சொந்தக்காரங்களை பார்க்கணும்னு தோணுதுனால தன்னுடைய ஆதிகேசவலு நாயக்கர் தெருவுக்கு போவான். அங்க போறப்போ இவங்க எல்லாம் எப்படி நினைச்சுக்குவாங்கன்னா, ஒரு நடிகை கிட்ட போயிட்டு கொஞ்ச நாள் அவளோட இருந்துட்டு இப்ப வாழ்க்கையை வெறுத்து இப்ப அவன் திரும்பி நம்ம தெருவுக்கு வந்துட்டான், ஆசையெல்லாம் கொஞ்ச நாள் தான் அவன் மேல இருக்கு போல அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அதை புரிஞ்சுக்குவாங்க. இவன் வந்து அவங்க கிட்ட போய் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்துட்டு திருப்பி வீட்டுக்கு வந்துருவான். ஆனா அவங்க கூட இருந்த அந்த கொஞ்ச நேரம் தான் வந்து அவனுக்கு தான் உண்மையான வாழ்க்கையை வாழ்ற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். அவனுக்கு வந்து கல்யாணியோட இருக்கிறது ஒரு மாதிரி தனிமையில இருக்கிற மாதிரியே இருக்கும். என்னதான் அவ பக்கத்துல இருந்தாலும் அவ பக்கத்துல இருக்கிறத அவனால ஃபீல் பண்ணவே முடியாது. அவ நம்மள காதலிக்கல காதலிக்கலங்கிறது மட்டுமே தான் அவனோட மனசுல வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். இப்படியே இவங்க வாழ்க்கை வந்து கொஞ்ச நாள் போறப்போ ஒரு கட்டத்துக்கு மேல அவன் என்ன பண்ணிடுவானா, இவளோட இருக்கிறதே வேஸ்ட் தான், நம்ம இல்லைன்னா இவனை கவலைப்படவா போறா அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து அவனோட தெருவுக்கு போய் தங்க ஆரம்பிச்சிடுவான். அவனோட பழைய வீட்டுக்கு அவனோட பழைய ரூமுக்கே அவன் வந்து போயிடுவான். அந்த ரூம் வந்து அவனுக்காகன்னு எப்பவுமே திறந்திருக்கும். அவங்க வீட்டுல வந்து வேற யாருக்கும் அதை வாடகைக்கு விட மாட்டாங்க, இவனுக்காகனே வச்சிருப்பாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு கட்டத்துல வந்து ரங்கா என்ன பண்ணுவானா, நம்ம எப்படி டைவர்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இவகிட்ட வந்து கேட்பான். இவ வந்து எந்த வித அதிர்ச்சியும் காமிக்க மாட்டா. சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒத்துக்குவா. அப்ப வந்து அவன் கேட்பான், அப்ப நான் உன் கூட இல்லைன்னா உனக்கு வருத்தம் இல்லையா அப்படின்னு கேட்பான். அவ வந்துட்டு நீங்க இல்லங்கிறதுக்காக நான் என்னைக்குமே வருத்தப்பட மாட்டேன், ஆனா நீங்க இருக்கிறப்ப நான் சந்தோஷமா இருக்கேன், நீங்க இல்லாதப்ப நான் அதுக்காக தனியா வருத்தப்படுறது இல்ல அப்படின்னு சொல்லுவா. இது வந்து அவனுக்கு எப்படி தோணிடும்னா, நம்ம இருந்தாலும் இல்லைனாலும் இவளுக்கு எல்லாமே ஒண்ணுதான் போல, எவ்வளவு வசதியான ஒரு பதில் இவ வச்சிருக்கா, நீ இருந்தா எனக்கு சந்தோஷம், நீ இல்லைன்னா எனக்கு ஒண்ணுமே இல்ல அப்படிங்கிற மாதிரிதான் இவ இருக்கானா, இவளுக்கு நம்ம மேல எந்த அன்புமே இல்ல, எப்படி இவ வந்து ஒரு பற்று இல்லாம ஒரு பசையே எதுவுமே இல்லாம ஒரு உணர்ச்சியே இல்லாம மத்தவங்க மேல இவளால அன்பு வைக்க முடியுது அப்படிங்கிற மாதிரி அவன் வந்து அவனுக்குள்ளேயே நிறைய குழப்பிப்பான். ஆனா இதுக்கு மேல இவளோட இருக்க கூடாது அப்படிங்கறதுல வந்து அவன் முடிவா இருப்பான். இருந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு லாயரை போய் பார்ப்பாங்க இந்த டைவர்ஸ்க்கு வந்து அப்ளை பண்றதுக்காக. இவ வந்து எப்படி இருப்பான்னா, ரங்கா பத்து நாள் கழிச்சு வந்தாலும் இவ அதே மாதிரி தான் இருப்பா, அவன் அடுத்த நாள் கழிச்சு வந்தாலும் அவ அதே மாதிரி தான் இருப்பா, அன்னைக்கு அவளோட தூங்கிட்டு அவன் அடுத்த நாள் எந்திரிச்சாலும் அதே மாதிரி தான் இருப்பா. இவகிட்ட வந்து எந்த வித மாற்றமுமே இருக்காது, அவளோட அன்பு வந்து எப்பயும் ஒரே மாதிரி இருக்கும். ஆனா ரங்காவுக்கு வந்து அது ஒரு மாதிரி வித்தியாசமாவும் வினோதமாவும் இருக்கும். எப்படி ஒருத்தவங்க வந்து இப்படி இருக்க முடியும், ஒருத்தங்களுக்கு அன்பு இருக்குன்னா அவங்க நம்ம கிட்ட சண்டை போடணும், நம்ம கிட்ட ஏதாவது கேட்கணும், எதுவுமே இல்லாம எப்படி எல்லாத்துக்கும் ஒருத்தங்க சரின்னு சொல்றாங்க, எதுனாலும் பரவாயில்லன்னு இவ இருக்கா அப்படின்னா இவ இவளுக்கு வந்து நம்ம கிட்ட ஒரு ஒழுங்கான அன்பு இல்ல அப்படிங்கிற மாதிரி அவன் நினைச்சுக்கிட்டு இருப்பான். இப்படி இருக்கிறப்போ இவங்க வந்து போய் இவனோட லாயரை வந்து பார்ப்பாங்க. லாயர் வந்து ரங்காவுக்கு காலேஜ்ல கூட படிச்ச ஒருத்தர். சோ அவரை போய் பார்க்கும்பொழுது அவர் வந்து என்ன சொல்லுவாருன்னா, ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிருக்குன்னா குறைஞ்சது மூணு வருஷத்துக்கு அப்புறம் தான் நீங்க டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ண முடியும். அப்படியே நீங்க அப்ளை பண்ணா கூட ஒரு வருஷம் நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ்ந்தீங்கிறதுக்கான ஆதாரம் வேணும். அப்படி நீங்க கல்யாணமாயி ஒரே வருஷத்துல டைவர்ஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னா உங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர்கிட்ட உடல் ரீதியா ஏதாவது குறை இருக்கணும், இல்ல உங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் மனநல சரியில்லாமையோ இல்ல ஏதாவது ஒரு பிரச்சனையோடயோ இருக்கணும். அந்த பிரச்சனையை காமிச்சு டைவர்ஸ் வாங்கிக்க முடியும். ஆனா சட்டப்பூர்வமா நீங்க என்ன காரணம் சொல்ல போறீங்க அப்படின்னு கேக்குறப்போ அவன் வந்து சொல்லுவான், ரங்கா வந்து நாங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் காதலிக்கல அப்படின்னு சொல்லுவான். கல்யாணியும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் காதலிக்கல அப்படிங்கிறது சட்டத்துக்கு போதுமான காரணம் கிடையாதா, பிடிக்காத ரெண்டு பேர் வாழணும்னு சட்டம் எப்படி நிர்பந்தனப்படுத்தும், அது சட்டத்துக்கு என்ன உரிமை இருக்கு அப்படின்னு கேட்பா. இவங்க லாயருக்கு வந்து கல்யாணி பேசுறதெல்லாம் பார்த்து உண்மையா இவதான் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கா போலன்னு தோணிடும். அந்த அளவுக்கு அவ வந்து ரங்காக்காக ஃபுல்லா விட்டு கொடுப்பா. அவன் ஆசைப்பட்டதான் அவனுக்கு கிடைச்சிரட்டும், நம்ம எப்படியோ போயிட்டு போறோம் அப்படின்னு சொல்லி அவ வந்து அவனுக்கு டைவர்ஸ் கிடைச்சு அவன் போயிட்டோம்னு அவன் நினைப்பா. இப்படி இருந்துட்டு இருக்கும் பொழுது இவங்களுக்கு வந்து டைவர்ஸ்க்காக அப்ளை பண்றதுக்கான ப்ரொசீஜர்ஸ் வந்து நடந்துட்டு இருக்கும். இவங்க ரெண்டு பேர் திருப்பி வந்து வீட்டுக்கு வந்துருவாங்க. வந்ததுக்கு அப்புறம் ரங்கா வந்து அவனோட ஆதிகேசவ நாயக்கர் தெரு கிளம்பி போயிடுவான். ஆனா கல்யாணி வந்து தன்னோட பழைய வீட்டுக்கு வந்து போக மாட்டா. அவ என்ன நினைப்பானா, இங்க இருந்து நம்ம திருப்பி அந்த பழைய வீட்டுக்கு போறது வந்து இந்த ரெண்டு வருஷ கல்யாண வாழ்க்கையவே வந்து நம்ம வீணடிச்சிட்டதா அர்த்தம். நம்ம திருப்பி அங்கேயே போயிட்டோம்னா நமக்கு கல்யாணமே ஆகாத மாதிரியும் நம்ம ரங்கா கூட வாழ்ந்த இந்த வாழ்க்கையே பொய்யுங்கிற மாதிரியும் ஆயிடும். எந்த நிலைமை வந்தாலும் இந்த வீட்டை விட்டு நான் வெளியில போக கூடாது, ஏன்னா இது ரங்காக்கு மனைவியா நான் வந்த வீடு அப்படிங்கறதுனால அவ வந்து இந்த வீட்லயே இருந்துகிட்டு இருப்பா. இதை பத்தி ரங்கா வந்து எதுவுமே கேட்டுக்க மாட்டான். சரி அவளுக்கு விருப்பம் இருக்கா, அவ இங்க இருக்கா அப்படின்னு நினைச்சிட்டு அவனுமே வந்து விட்டுருவான். இப்படியே கொஞ்ச நாள் இருந்துட்டு இருக்கும் பொழுது இவன் வந்து என்ன பண்ணுவான்னா, முதல்ல ஒரு ரெண்டு நாளுக்கு ஒரு தடவை மூணு நாளைக்கு ஒரு தடவைன்னு இவளை வந்து பாத்துட்டு போவான்.
ஸ்ரீனிவாச ராகவன் வந்து ஒரு வருஷம் நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கணும், அப்படி ஆனாதான் உங்களுக்கு வந்து டைவர்ஸ் கிடைக்கும்னு வந்து அவர் லாயர் சொல்லியிருப்பாரு. இதனால இவங்க வந்து ஒரு வருஷம் பிரிஞ்சிருந்தே ஆகணும்னு ரங்கா வந்து ரொம்ப பிடிவாதமா இருப்பான். அவனுக்கு வந்து அவனோட கண்ணு முன்னாடியே அந்த பிடிவாதம் மட்டும்தான் தெரியும், எப்படியாவது விட்டு வந்து டைவர்ஸ் வாங்கிட்டு போயிடணும் அப்படின்னு. அந்த பிடிவாதத்துக்காக இவன் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை, மூணு நாளைக்கு ஒரு தடவை பார்க்க வருவான். அப்புறம் வாரத்துக்கு ஒரு தடவை, மாசத்துக்கு ஒரு தடவைன்னு குறைப்பான். அப்புறம் சமீப காலமா ஒரு மூணு மாசமா அவளை வந்து பார்க்காமயே இருந்துட்டு இருந்திருப்பான். இப்படி இருக்கிறப்போ அவனுக்கு வந்து அவளை பார்க்கலைனாலும் அவளை பத்தின எண்ணங்கள் மட்டுமே மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கும். அவளை விட்டு நம்ம பிரிஞ்சு வந்தது சரிதானா, அவ பக்கத்துல இருக்கும் பொழுது நம்ம கொஞ்சம் சந்தோஷமா இருந்த மாதிரி இருக்கு, ஆனா இப்ப எனக்கு அப்படி இல்ல, ஏதோ ஒண்ணு என்கிட்ட இருந்து குறையிற மாதிரி எனக்கு இருக்கு, ஆனா நான் மட்டும் அவளை காதலிச்சு என்ன பிரயோஜனம், அவதான் என்ன காதலிக்கவே கிடையாதே அப்படிங்கிற மாதிரி அவன் மனசுக்குள்ள வந்து அந்த நாள்ல வந்து அவன் குழம்பி யோசிச்சுட்டே இருப்பான். இப்படி இருக்கும்பொழுது அண்ணாசாமி வந்து ஒரு நாள் திரும்பி அவன் வீட்டுக்கு வருவாரு. அவனுக்கு அண்ணாசாமியை பார்த்தோன்னா அதிர்ச்சி ஆயிடும். உடனே ஓடி போய் வரவேற்பான். அப்ப வந்து அவர் கல்யாணிக்கு உடம்பு சரியில்லை, வாங்க போலாம் அப்படின்னு கூப்பிடுவாரு. அப்ப வந்து இவனுக்கு என்ன தோணும்னா, இவரே நேர்ல வந்து கூப்பிடுறாருன்னா ஏதோ பிரச்சனை தான் போல இருக்கு அப்படின்னு சொல்லி உடனே பதறி போய் தான் சட்டையெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு ஓடுவான். இதுக்கு நடுவுல அவங்க சித்தப்பா வந்து என்ன பண்ணுவாருன்னா, இவனோட சின்ன நைனா வந்து இவனோட மனைவி இறந்ததுக்கு அப்புறமா அவன் மனைவியோட தங்கச்சி வந்து இவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு ரொம்ப நாளா இருந்துகிட்டு இருப்பா. இவனுக்கு வந்து ஆனா அந்த கல்யாணத்துல விருப்பம் இருக்காது. அவ வந்து அவளோட வாழ்க்கையவே தியாகம் பண்ணி அவளோட அவ வந்து என்ன பண்ணுவான்னா, ரங்காவோட குழந்தைய வந்து அவ தான் வளர்த்திட்டு இருப்பா. அதுக்கு அம்மாவா இருந்து வளர்த்திட்டு இருப்பா. ஆனா இவனுக்கு வந்து அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணவே தோணாது. அப்ப வந்து இவன் வந்து சொல்லுவான், ஒருத்தருக்காக ஒருத்தர் தியாகம் பண்றது தானே காதல் அப்படின்னு கல்யாணி கிட்ட கேக்குறப்போ கல்யாணி திருப்பி கேட்பா, அப்ப என்னை விட உங்களுக்கு அவதானே அதிகமா தியாகம் பண்ணிருக்கா, ஏன் சுமதி நீங்க கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னு கேட்பான். ஆனா அதுக்கு அவன்கிட்ட எந்த வித பதிலுமே இருந்திருக்காது. இப்ப வந்து அந்த சம்பவங்கள் எல்லாம் அவன் வந்து யோசிச்சு பாத்துக்கிட்டு இருப்பான், அவ பேசின விஷயங்கள் எல்லாம். அப்ப இவங்க சின்ன நைனா வந்து சொல்லுவாரு, நீ அந்த சுமதியவே பேசாம போய் கல்யாணம் பண்ணிக்கோ, உனக்கு ஆசைக்கு ஒருத்தரி வேணும் அப்படின்னா நீ கல்யாணி கூடயும் போய் பேசிக்கிட்டு வெளியில ஒருத்தவங்க வச்சுக்கிட்டு இருந்தாதான் வீட்டுல இருக்கிறவன் நம்மள மதிப்பா, இந்த மாதிரி போட்டி உருவாக்குறதுலதான் பொண்ணுங்களோட பாசமே வெளிப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு. இவன் வந்து இவர் ஏதோ இந்த மாதிரி ஜாலி மூட்ல பேசிட்டு இருக்காரு போல இருக்கு, ஆனா கல்யாணி மேல நம்ம வச்சிருக்கிற அன்பு என்னங்கிறது இவங்களுக்கு புரியாது, இவங்களுக்கு புரிய வேண்டிய அவசியமும் கிடையாது அப்படின்னு அவருக்கு எதுவுமே விளக்கம் பண்ண மாட்டான். இப்படி வந்து இவன் அண்ணாசாமியோட கிளம்பி போறப்போ கல்யாணியை வந்துட்டு போய் பார்ப்பான். இவன் போய் பாக்குறப்போ கல்யாணியை இவன் முன்னாடி எப்படி பார்த்தானோ அதுல ஒரு பாதி உடம்புதான் அங்க இருக்கும். அவ வந்து மொத்தமா ஒல்லியா ஒண்ணுமே இல்லாம போயிருப்பா. கை கால்லாம் வந்து குச்சி குச்சியா போயிருக்கும். டாக்டர் வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, இவளுக்கு வந்து கால் வந்து இதாயிடுச்சு, மரம் மாதிரி ஆயிடுச்சு, அவளால இனி நடக்க முடியாது, அவ எந்திரிச்சு நின்னாலும் அவ கால்ல வந்து உணர்ச்சி இருக்காது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அவ வந்து மூணு மாச காலமாவே வந்து ஒழுங்கா சாப்பிடாம ஒழுங்கா தூங்காம ஏதாவது ஒரு வகையில தன்னை டைவர்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாடகத்துக்கு ஓடி ஓடி உழைச்சிட்டு ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருந்திருப்பா. ஆனா அவ வந்து ஒழுங்கா சாப்பிட்டு ஒழுங்கா தூங்கி இருக்க மாட்டா. ஏன்னா அவ வந்து ரங்காவோட ஞாபகத்திலேயே ஃபுல்லா இருந்துட்டு இருந்திருப்பா. அவனுக்கு வந்து கல்யாணியை பார்த்தோன்னா ரொம்ப கஷ்டமாயிடும், இவ இப்பேற்பட்ட நிலைமைக்கு வர்றதுக்கு நாம தானே காரணமாயிட்டோம் அப்படின்னு.
அவன் வந்து அவகிட்டயே உக்காந்துட்டு இருப்பான். அவ கண்ணை முழிச்சோன்னா அவனை பாப்பா. அவனுக்கு வந்து அவ முன்னாடி நம்ம அவளுக்கு வந்து அவ விழுந்து விழுந்து பரிமாறினதாகட்டும், அவ வந்து நாடக மேடையில ஏறி நடிக்கிறதாகட்டும், அவ வந்து ஓடி ஓடி வேலை செஞ்சதாகட்டும், இது எல்லாமே அவனுக்கு ஞாபகம் வரும். அப்படி இருந்த ஒரு பொண்ணு வந்து இப்படி கால் மரத்து போய் கிடக்கானா இது நம்மளால வந்தது தானே, நம்ம கோபத்தினாலையும் ஈகோவாலையும் நம்ம இப்பேற்பட்ட நிலைமைக்கு இவளை ஆளாக்கிட்டோம்னு சொல்லி அவ கிட்ட உட்காந்து யோசிச்சுட்டு இருப்பான். அவனுக்கு அழுகணும்னு தோணும். ஆனா நம்ம அழுதா அதை கல்யாணி பாத்துருவாங்கிறதுக்காக அதை கண்ட்ரோல் பண்ணிட்டு உட்காந்துருப்பான். இந்த காலகட்டத்துல பட்டு வந்து இவங்க வீட்டுலதான் தங்கியிருப்பா. அவ வந்து இதுக்கு முன்னாடி கல்யாணி வீட்டுக்கு வந்திருப்பா. வந்திருக்கிறப்போ அவ வந்து கல்யாணி கிட்ட பேசுறப்ப அவ வந்து அழுதுட்டே சொல்லுவா, எனக்கு அங்க ஏகப்பட்ட பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லுவா. கல்யாணி வந்து கொஞ்ச நாள் இங்க வந்து இரு அப்படின்னு கூப்பிடுவா. இவ வந்து இல்லக்கா நான் இங்க வரணும்னா நான் ஒரேடியா தான் வரணும் அப்படின்னு வந்து அழுதுட்டு இருப்பா. இதை வந்து கல்யாணி ரங்கா கிட்ட சொல்லியிருப்பா ஒரு தடவை, பட்டு இங்க வரணும்னா ஒரே தடவையாதான் வந்துதான் இருந்துக்கு ஆகணுமாமா, அவ வந்து அழுதுட்டே என்கிட்ட இன்னைக்கு சொன்னா அப்படின்னு சொல்லும்பொழுது ரங்கா வந்து சொல்லுவான், யாருக்குதான் பிரச்சனை இல்லை, யாருக்குதான் வாழ்க்கையில கஷ்டம் இல்ல, எல்லாருக்கும் இருக்கிறது தானே அப்படின்னு சொல்லுவான். அப்பதான் கல்யாணி வந்து சிரிச்சுட்டே சொல்லுவா, இதுதான் நீங்க சொன்ன அந்த உயிரை விடுற காதல். ஒரு ஒருத்தங்களுக்கு வாழ்க்கையில பிரச்சனை இருக்குங்கிறது கஷ்டமான விஷயம் இல்லைங்க, ஆனா அந்த பிரச்சனைய இன்னொருத்தர் சொல்லி அழுகிற அளவுக்கு அது பெருசாயிடுச்சுங்கிறது தான் வாழ்க்கையில கஷ்டமான விஷயம். அவ என்கிட்ட வந்து சொல்றானா அப்ப அது எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்திருக்கும் அப்படின்னு கல்யாணி சொல்லுவா. அவனுக்கு வந்து அப்பெல்லாம் தோணாது கல்யாணி சொல்றது சரியாதான் இருக்குன்னு. ஆனா இப்ப வந்து பட்டுவை பாக்குறப்ப அவன் நினைச்சுப்பான், ஒருவேளை அவனுக்கு சரியாதான் சொன்னாலோ அப்படின்னு. பட்டு வந்து இவனை நடுவுல ஒரு தடவை பாக்குறப்ப அவன் கேட்பான், ஆஹ் நீ எப்படி இருக்க, உன் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கேட்கும்போது அவ வந்து சொல்லுவா, மனசு மாதிரி வாழ்க்கை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போவா. அவன் வந்து அதை யோசிச்சு யோசிச்சு பாப்பான் அன்னைக்கு ஃபுல்லா, மனசு மாதிரி வாழ்க்கை இருக்கு. இது வந்து அவ எவ்வளவு சாதாரணமா சொல்லியிருந்தாலும் எவ்வளவு உள்ளர்த்தம் பொருந்திய ஒரு விஷயமா இது இருக்கு. எல்லாருக்கும் ஒரே மாதிரி வாழ்க்கை தான், ஆனா ஏன் அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு, ஏன் அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வாழறாங்க, அதுக்கு காரணம் எல்லாரோட மனோபாவம் தானே. அப்ப என் மனசுப்படி என் வாழ்க்கை இருந்திருக்கு, கல்யாணிக்கு அவ மனசுப்படி அவ வாழ்க்கை இருந்திருக்கு, என் கூட இந்த வாழ்க்கையில அவ சந்தோஷமா இருந்திருக்கா, ஆனா நானே மனசை போட்டு குழப்பிட்டு என்னை நான் கஷ்டப்படுத்திட்டு இருந்திருக்கேன்னு அவன் இதெல்லாம் வந்து கல்யாணி கிட்ட வந்து யோசிச்சு பார்த்துட்டு இருப்பான் உட்காந்து. அப்ப வந்து கல்யாணியோட காலை வந்து அந்த போர்வை நகர்த்திட்டு தொடுவான். அவளுக்கு எந்த உணர்ச்சியும் இருக்காது, அவ அசையவே மாட்டா. அவளுக்கு வந்து கால் அவ்வளவுதான், இனி நடக்க முடியாதுங்கிறத வந்து அவன் தெரிஞ்சுக்குவான். இந்த சமயத்துல அவனுக்கு கல்யாணி பாக்குறப்ப தோணும், நம்ம நல்லா இருக்கிறப்ப அவ நம்மளுக்காக எவ்வளவோ பண்ணா, ஆனா அவளுக்கு உடம்பு சரியில்லாதப்போ அவ இப்படி இருக்கிறப்ப கூட அவளுக்கு ஒண்ணுமே பண்ண முடியாத மாதிரி நம்ம போய் அப்படி தனியா போயிட்டோமே, நம்ம எவ்வளவு பெரிய விஷயம் தப்பா பண்ணி இருந்திருக்கோம், முதல்ல கல்யாணியை விட்டு நான் பிரிஞ்சிருக்கவே கூடாது அப்படின்னு அவன் ரொம்ப வருத்தப்படுவான். அப்ப வந்து கல்யாணி முழிச்சதுக்கு அப்புறமா அவளை தூக்கி வீல் சேர்ல உட்கார வச்சு வீல் சேரை தள்ளிட்டு போய் வெளியில அவளுக்கு பிடிச்ச அந்த ரோஜா செடிக்கிட்ட நிக்க வச்சிருவான். நிக்க வச்சு அங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப வந்து ரங்கா சொல்லுவான், நான் பண்ண தப்பெல்லாம் நான் உணர்ந்துட்டேன், என்னை வந்து நீ மன்னிச்சிடு, எனக்கு மனைவியா இருக்க உனக்கு தகுதி இல்லையோ, நீ வந்து உன்னோட காதல வந்து ஒழுங்கா என்கிட்ட காமிக்கலையோ, உனக்கு காதலே இல்லையோன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா உனக்கு கணவனா இருக்கிறதுக்கு எனக்கு தான் தகுதி இல்லைன்னு எனக்கு இப்ப தோணுது அப்படின்னு சொல்லுவான். அப்பதான் வந்து கல்யாணி சொல்லுவா, அது உண்மை கிடையாது, நீங்க வந்து முன்னாடி நான் உங்களை நம்பி இல்ல, உங்களை வந்து நான் எதிர்பார்த்து எந்த விஷயத்திலயும் இல்ல, உங்களுக்கு கீழே நான் இல்ல அப்படிங்கறதுனால உங்களுக்கு என்ன பிடிக்காம இருந்தது. ஆனா இப்ப எந்திரிச்சு நிக்கிறதுக்கு கூட உங்களை நான் எதிர்பார்க்கறேன், இப்போ ஒரு சேர்ல உட்கார வைக்கிறதுக்கு கூட நீங்க எனக்கு தேவைப்படுறீங்கிறப்போ உங்களுக்கு கீழே நான் இருக்கிறதுனால உங்களை அறியாம உங்களுக்கு என்ன ஏத்துக்கணும்னு தோணுது. இப்ப கூட அவ வந்து கல்யாணி ஆக்சுவலி எதுக்காக கூப்பிட்டுருப்பானா, இத ஒரு காரணமா வச்சு என்ன டைவர்ஸ் பண்ணிடுங்கன்னு சொல்றதுக்குதான் அவ வந்து கூப்பிட்டுருப்பா. அதை வந்து அவ சொல்லுவா, இத காரணமா வச்சு என்னை விட்டு பிரிஞ்சிருங்கன்னு சொல்லுதான் நான் இப்ப கூட கூப்பிட்டேன், ஆனா இதுவே நம்ம ரெண்டு பேரும் சேர காரணமா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லுவா. அப்ப வந்து அவன் சொல்லுவான், சட்டம் எவ்வளவு கொடூரமா இருக்கு பாரு, ரெண்டு பேர் நல்லா இருக்கும் பொழுது நாங்களே பிரிஞ்சிடறோம்னு சொல்லும் பொழுது சட்டம் அவங்களை பிரிய விட மாட்டேங்குது. ஆனா ரெண்டு பேர்ல ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாம எப்போ ஒருத்தருக்கு அவசியமா துணை தேவைப்படுதோ அந்த நேரத்துல அவங்க பிரியறதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்குது, எவ்வளவு மோசமா இருக்கு அப்படின்னு சொல்லுவான். அப்பதான் கல்யாணி சொல்லுவா, அப்படி கிடையாது, ரெண்டு பேர் நல்லா இருக்கிறப்பவே எங்களால ஒன்னா வாழ முடியல, நாங்க ரெண்டு பேரும் தனித்தனியா இருக்கோம்னு கேக்குறவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாதப்போ அது இன்னொருத்தருக்கு இன்னும் பெரிய சுமையாதான் மாறும், இன்னொருத்தருக்கு இன்னுமே வாழ்க்கை வெறுத்துதான் போகும். அதனாலதான் ரெண்டு பேர் நல்லா இருக்கிறப்ப கிடைக்காத இந்த டைவர்ஸ் ரெண்டு பேர்ல ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாதப்ப கிடைக்கிற மாதிரி இந்த சட்டத்துல ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவா. அவ பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயங்கள்லயுமே வந்து உள்ளார்ந்த அர்த்தங்கள் இருக்கு, நிறைய விஷயங்களை அவ யோசிக்கிறாங்கிறத அவன் கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுப்பான். அப்ப வந்து அவன் சொல்லுவான், உன்னை விட்டு நான் பிரிஞ்சு போனதுக்கு முக்கியமான காரணமே இந்த சமூகத்தும் இந்த சமூகம் என் மேல விதைச்ச புத்தி தான் எனக்கு தோணுது. ஏன்னா முதல்ல முதல்ல இவளை பாக்குறப்போ இவ வந்து செல்ஃப் சென்டர்டா இருப்பா, இவ வந்து தனக்குன்னு நானா இதுதான், நானா இப்படிதான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இவளுக்குன்னு ஒரு அடையாளம் வச்சு இவ வாழ்ந்துகிட்டு இருப்பா. அதுல இருந்து இவ வந்து என்னைக்குமே மாற மாட்டா. அந்த விஷயம் இவளை பிடிச்சுதான் இவன் வந்து இவளை கல்யாணமே பண்ணிக்குவான். ஆனா அதே விஷயம் இவனுக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் பிரச்சனையா தோணும். ஒரு மனைவினா இப்படித்தானே இருக்கணும் கணவனுக்கு, ஒரு மனைவினா இப்படித்தானே நடந்துக்கணும், இவ ஏன் அப்படி நடந்துக்கல, இவ ஏன் இப்படி நடந்துக்கல அப்படின்னு இவகிட்ட வந்து நிறைய குறை கண்டுபிடிக்க ஆரம்பிப்பான். அப்ப வந்து இவன் நினைப்பான், மனைவிக்குன்னு தனியா தனிப்பட்ட இலக்கணம்னு எதுவுமே கிடையாது, அது வந்து ஒவ்வொரு கணவனை பொறுத்ததுதான். இவளுக்கு ஏத்த கணவனா இத்தனை நாள் நான் இல்லாம போயிட்டேன், ஆனா எனக்கு ஏத்த ஒரு மனைவியாதான் இவ என்னைக்குமே இருந்திருக்கா, இவ கூட வாழறதுக்கே எனக்கு தகுதி கிடையாது அப்படின்னு சொல்லி அவன் கல்யாணி கிட்ட கேட்பான். நான் ஆசைப்பட்ட மாதிரி நம்ம ரெண்டு பேரும் டைவர்ஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் கணவன் மனைவியா இந்த சமூகத்துக்கு வாழ்ந்து காமிப்போம், நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறதுக்கு இந்த சமூகமோ இந்த சட்டமோ இந்த சாஸ்திரமோ எதுவுமே தேவை கிடையாது, நம்ம ஒன்னா இருக்கிறதுக்கு நம்ம மனசு மட்டுமே போதும்னு நம்ம வாழ்ந்து காமிப்போம் அப்படின்னு சொல்லுவான். அப்ப வந்து கல்யாணி சொல்லுவா, இத்தனை நாள் நீங்க கேட்கணும்னு ஆசைப்பட்ட ஒரு விஷயத்த, இத்தனை நாள் நான் சொல்லணும்னு நினைச்ச ஒரு விஷயத்த இப்ப நான் உங்ககிட்ட சொல்றேன். என்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு கணவனா, ஒரு துணையா, ஒரு புருஷனா எனக்கு நீங்க வேணும், அப்படி உங்க கூட வாழணும்னு தான் நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு அவ சொல்லுவா. இந்த மொமெண்ட்ல தான் வந்து அவன் இத்தனை நாளா எதிர்பார்ப்பான். அவன் வந்து என்ன நினைப்பானா, நான் உன்னை விட்டு போறேன் அப்படின்னு சொல்றப்பெல்லாம் நீங்க இருங்க ஏன் அவ கேட்க மாட்டேங்கிறான்னு நினைப்பான். ஆனா அவன் என்ன நினைப்பானா, அது அவனோட தனிப்பட்ட விஷயம், அதுல நம்ம தலையிட்டு அவனோட விருப்பத்தை நம்ம ஆக்கிரமிக்க கூடாதுங்கிறதுக்காக அவ வந்து ஒதுங்கி ஒதுங்கி இருந்துட்டு இருந்திருப்பா. இப்படி இருக்கிறதே வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பிரச்சனையா இருந்துட்டு இருந்திருக்கும். ஃபைனலா இவன் வந்து அவளை புரிஞ்சுக்கிட்டு சேர்ந்திருப்பான். ஆனா இவ அவ கூட இருக்கிற நேரம் வந்து அவளுக்கு உடம்பு சரியில்லாம அவ கால் ஊனமா இருந்துகிட்டு இருப்பா. இந்த நேரத்துல பட்டுவுக்குமே வந்து பிரசவம் நடந்து அவளுக்குமே வந்து குழந்தை பிறந்திருக்கும். அவ வந்து பிரசவத்துக்காக அம்மா வீட்டுக்கு வர மாதிரி தான் கல்யாணி வீட்டுல வந்து தங்கியிருப்பா.
அவளுக்கும் வந்து ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கும். ஃபைனலா அந்த பட்டு, தாமு, அவளோட அம்மா கல்யாணி, ரங்கா எல்லாரும் வந்து இந்த ஒரே வீட்லயே வந்து குடி இருந்துகிட்டு பட்டு தாமுவும் இவளுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இந்த வீட்லயே அவங்க வந்து இருந்துக்குவாங்க. கல்யாணி வந்து ஆக்சுவலா வந்து லைஃப வந்து ஒரு நாடகம் மாதிரி பாப்பா. அவ வந்து ரங்கா கிட்ட நடுவுல ஒரு தடவை சொல்லுவா, நான் வந்து வாழ்க்கைய ஒரு நாடகமா பாக்குறேன், இதுல என்னோட ரோல் என்ன, நல்லவளா இருக்கணுங்கிறது தான் என்னோட ரோல், அது எல்லா இடத்துலயும் நான் நல்லவளா இருக்கிற மாதிரி நான் பாத்துக்கிறேன், யாரையும் கஷ்டப்படுத்தாம யாருக்கும் ஹர்ட் ஆகாம நான் நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவா. அப்பதான் அவனுக்கு வந்து ஒரு கேள்விக்கான பதில் தோணும். அவன் வந்து முன்னாடி யோசிச்சிருப்பான், எப்படி இவ யார் மேலேயும் பற்று இல்லாத ஒரு அன்பு வைக்கிறா அப்படின்னு யோசிச்சிருப்பான். அப்பதான் அவனுக்கு தோணும், ஏன்னா அவ வாழ்க்கையை நாடகமா பாக்குறா. ஒரு நாடகத்துல ஒரு கேரக்டர் எப்படி வேணா மாறலாம், அந்த கேரக்டர் திடீர்னு இல்லாமலே கூட போகலாம். அவ அந்த மாதிரி கண்ணோட்டத்துலதான் எல்லார் மேலயும் ஒரு அன்பு வைக்கிறா. இந்த கேரக்டர் இருந்தாலும் இல்லைனாலும் இந்த நாடகத்துல என் ரோல் இதுதாங்கிறத நினைச்சுக்கிட்டு அவ வந்து வாழறதுனால அவளுக்கு யார் மேலயும் கோவமோ வெறுப்போ எதுவுமே இல்லாம ஒரு அன்பு இருக்கு. ஆனா இவன் வந்து சமூகத்தோட பார்வையில இருந்து வாழ்க்கையை பார்ப்பான். சமூகத்துல எல்லாரும் இப்படிதான் இருக்காங்கன்னா அப்ப அந்த இடத்துக்குள்ள நம்மளும் எப்படி இருக்கணுங்கிற மாதிரி இவன் வந்து சமூகத்தோட கண்ணோட்டத்துல இருந்து பார்த்திருப்பான். அதனாலதான் இவனுக்கு வந்து வாழ்க்கை கஷ்டமான ஒரு விஷயமா தெரிஞ்சிருக்கும். இதை வந்து அவன் லேட்டர் டைம்ல வந்து புரிஞ்சுக்குவான். இவன் வந்து வாழ்க்கைய வந்து ரசிச்சு சந்தோஷமா வாழ்வா. இவளுக்கு ஒரு ரோஜா பூ மலர்றது ரசிக்கிற ஒரு விஷயம். இவ வந்து மேக்கப் போட்டு நடிக்கிறது இவளுக்கு ரசிக்கிற ஒரு விஷயம். இவ வந்து ரங்காவோட இருக்கிறத வந்து இவ ரசிச்சு வாழ்ந்துகிட்டு இருப்பா. இவ வாழ்க்கை ஃபுல்லாவே ஒரு ரசனையா இருக்கும். பின்னாடி நாள்ல வந்து இவளுக்கு கால் உடைஞ்சு இவ வந்து கால் வந்து இதாகி இவளால நடக்க முடியல அப்படிங்கிறப்பவும் அந்த மேடை அரங்கத்துல வந்து நாடகத்தை போய் இவ போய் நாடகம் பாக்குறதுக்காக போயிடுவா. இவ அந்த நாடகத்துல நடிக்கலைனாலும் இவ ரோல்ல இன்னொருத்தரை போட்டு நடிக்க சொல்லிட்டு இவ அந்த நாடகையை வந்து வேடிக்கை பாக்குறதுக்கு போயிடுவா. ஸ்டேஜ்ல இருக்கிற அண்ணாசாமிக்கு வந்து இவளை பாக்குறப்பெல்லாம் ஒரு மாதிரி அழுக வர மாதிரி இருக்கும். எத்தனையோ நாள் இந்த நாடக அரங்கத்துல நின்னு எல்லாரும் முன்னாடி நடிச்ச ஒரு பொண்ணு இன்னைக்கு கீழே நின்னு உட்காந்து கை தட்டிட்டு இருக்கான்னு அவருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். இவளை பக்கத்துல இருந்து பாக்க ரங்காக்கு கஷ்டமா இருக்கும், இந்த நாடகத்துல இன்னைக்கு ஸ்டேஜ்ல நிக்க வேண்டியவ இப்படி கீழே இருக்காளேன்னு. ஆனா இவ எந்த வித உணர்ச்சியும் இல்லாம சந்தோஷமா ரசிச்சுக்கிட்டே அந்த நாடகத்தை வந்து பாப்பா. அததான் வந்து அவர் ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள்னு வந்து டைட்டில் வச்சிருப்பாரு. அவளோட வாழ்க்கை வந்து எந்த இடத்துல அவ இருந்தாலும் சந்தோஷமா இருக்கும். அதுக்கு முக்கியமான காரணம் அவளோட மனசு அப்படி இருக்கும். எங்க இருந்தாலும் வாழ்க்கையை எப்படி ரசிக்கணும், எப்படி வாழ்க்கையை வாழணுங்கிறத அவ தெரிஞ்சு வச்சிருப்பா. அந்த ஒரு கலை தான் அவளை வாழ்க்கையில வந்து எந்த நிலைமையிலயும் சந்தோஷமா வச்சிருக்கும். இதை வந்து எடுத்து காமிக்கிற ஒரு அழகான கதையா தான் அவர் வந்து இதை எழுதியிருப்பாரு. ஒரு கல்யாண வாழ்க்கையாகட்டும், ஒரு கணவன் மனைவி பந்தமாகட்டும், எதுவுமே வந்து ஒரு சாதாரணமா இது நடக்குது இது நடக்குது அப்படிங்கறத வந்து அந்த விஷயத்த அதோடய விட்டுட்டோம்னா அது பின்னால பிரச்சனை ஆகாது. ஆனா அதை மனசுக்குள்ள சேர்த்தி சேர்த்தி வச்சுக்கிட்டு அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு வஞ்சம் தீர்க்கணும்னு நினைச்சாலோ இல்ல இதுக்காக திருப்பி சண்டை போடணும்னு நினைச்சாலோ ரங்கா மாதிரி அது மிகப்பெரிய பிரச்சனைக்கு உண்டான வாழ்க்கையை தான் ஏற்படுத்தும். கல்யாணி மாதிரி வாழ்க்கையை ரசிக்க கத்துக்கிட்டவங்களுக்கு எல்லாமே ரசனையாவும் சந்தோஷமாவும் தான் இருக்கும். இந்த ஸ்டோரி இன்னும் நீங்க டீப்பா நல்லா படிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், கண்டிப்பா போய் படிங்க. இந்த புக்கை பத்தினா உங்களோட தாட்ஸ் என்னன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு தம்ஸ் அப் கொடுத்துட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பக்கத்துக்கு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் ஃப்ரீக்வெண்டா அப்லோட் பண்ற வீடியோஸ் உங்களுக்கு வரும். நான் நெக்ஸ்ட் என்ன வீடியோ அப்லோட் பண்ணணும் ஆர் நெக்ஸ்ட் எந்த புக்கு ரிவ்யூ பண்ணணுங்கிற உங்களோட தாட்ஸ் எதுவா இருந்தாலும் அதே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, கண்டிப்பா அதை நம்ம பண்ணலாம்.